ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீகம் எனது பார்வையில். என்னோடய பார்வையில் ஆன்மீகம்னா என்ன, என்ன சொல்கிறது, அதனை நான் எந்த மாதிரி ஆன்மீகத்தில் இருப்பேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி நான் சொல்கிறேன். ஓகேவா? சரி, என்ன சொல்கிறதுனா, ஆன்மீகம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கட்டாயப்படுத்தி வர்றது கிடையாது. இப்போது ரீசெண்டாக இப்போது விஜய் டிவியில் நீயா நானால சொல்லியிருந்தாங்கல்ல, ஆன்மீகத்தில் மூழ்கி இருக்கிறவங்க, ஆனால் அதில் கட்டாயப்படுத்தப்படுறவங்க ரெண்டு பேர் பேசியிருந்தாங்க. மாமியார் மருமகளை வச்சு பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அதில் ஒரு அம்மா சொன்னாங்க, ஒரு எல்லாம் சரி கட்டியிருந்த ஒரு அம்மா ஒருத்தவங்க சொன்னாங்க, ஆன்மீகங்கிறது கட்டாயப்படுத்தி வர்றது கிடையாது, அது வந்து தானாக வர்றது, அது வந்து உணர்வு பூர்வமானது, ஆத்மாத்மான ஒன்றுன்னு சொன்னாங்க. அது நூறு சதவீதம் உண்மை. ஏன்னா நான் ஒரு நம்ம சின்ன சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஆன்மீகம்னா ஆன்மீகத்தில் ஈடுபாடே கிடையாது. இப்போ கோயில் போக மாட்டிங்களா? போவோமே. எப்போ போவோம்? மார்கழி மாதம் காலையில் ஆனால் கோ பிள்ளையார் கோயிலில் பொங்கல் வாங்கி சாப்பிட்றதுக்கு போவேன். அதை தாண்டி அம்மா அப்பாலாம் கோயிலுக்கு போகும்போது கூட கூப்பிட்டு போவாங்க. இதையும் தாண்டி நம்மளுக்கு ஆன்மீகம்னா என்னன்னு தெரியாது. இது கோயில், இது சாமி, போகிறோம், கும்பிட்றோம், அங்கேருந்து விளையாடுறோம், ரெண்டு விளையாட்டு சாமானை வாங்கிட்டு வீட்டுக்கு வரோம். இதுதான் சின்ன வயசில் நம்மளுக்கு இருக்க ஆன்மீகம். அந்தளவுக்கு நமக்கு ஈடுபாடு கிடையாது. அப்புறம் வளர்கிறோம், ஒரு டீனேஜ் வருது. சின்ன பிள்ளையிலே நம்ம யாரை பற்றியும் கேட்க மாட்டோம். இல்லை டீனேஜில் நம்ம அந்தளவுக்கு ஆன்மீகத்தில் போவோமான்னு கேட்டால் இல்லை. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ ப்ள டென்த்து இதுலலாம் சின்ன வயசில் பார்த்த பிரச்சனைகளால் கடவுளே இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கே வந்து ஆன்மீகத்தை சுத்தமாக வெறுத்தாச்சு. அதுக்கப்புறம் நான் எங்கே போனேன், இன்ஸ்டியூட்டு டீச்சர் ட்ரைனிங் ரெண்டு வருஷம் படித்தேன். நான் நேஷ்னத்தில் படித்தேன். அப்போது வந்து அப்போது எனக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு வந்துச்சு. நிறைய பேர் யோசிப்பீங்க, அது எப்படி ஹாஸ்டலில் படிக்கும்போது ஈடுபாடு வந்துச்சுன்னு கேட்பீங்க. அப்போ நான் பைபிள் ரீட் பண்ண ஆரம்பித்தேன். சரிங்களா? இப்போ ஒரு சிலர் யோசிப்பீங்க, ஓ இப்போ கிறிஸ்டினாக கன்வெர்ட் ஆகிட்டீங்களா அப்படின்னு கேட்பீங்க. முழுசாக வீடியோவை பாருங்கள், சரிங்களா? நான் ஜஸ்ட் ஆன்மீகம் என்னோடய பார்வையில் என்னோடய வாழ்க்கையில் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். அப்போது பைபிள் ரீட் பண்ணுவேன், ப்ரேயர் பண்ணுவேன், சர்ச் போவேன். ஏன்னா எங்கேயுமே வெளியே போக முடியாது, ஹாஸ்டலில் இருக்கிறோம். வெளியே போகணுங்கிற ஒரே இடம்னால அது சர்ச் மட்டும்தான். அப்போது நம்ம ஹாஸ்டலில் இருக்கும்போது நம்மளுக்கு ம மனதுக்கு துணையாக இருந்தது என்னென்னு பார்த்தீங்கன்னா பைபிள் தான். இப்போ நீங்கள் நினைக்கலாம், ஏன் அப்போ நீங்கள் அதுக்கு முன்னால் நீங்கள் கந்த சஷ்டி கவசம் படிச்சிருக்கலாமே, மகாபாரதம் படிச்சிருக்கலாமே, ராமாயணம் படிச்சிருக்கலாமே. எனக்கு அதெல்லாம் யாரும் சொல்லி தரலாங்க. எனக்கு மட்டும் இல்லை, நம்ம நம்ம மதத்தில் யாருனாலும் மேக்ஸிமம் நிறைய பேர் எடுத்துக்கோங்க, யாருமே அவங்க குழந்தைங்களுக்கு இதை வாசி, இதை படி, நீ ராமாயணம் படி, சஷ்டி கவசம் படின்னு யாராவது ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? மகாபாரதம் படி, இதை படி, அதை படி ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? இல்லை நம்ம ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட புத்தகங்களை அவங்க குழந்தைங்கிட்ட கொடுத்து அவங்கள படிக்க வச்சுருக்கீங்களா? இல்லை ஆன்மீகம் பற்றி கதைகள் ஏதாவது சொல்லியிருக்கீங்களா? அவங்க ஆன்மீகத்தை அவங்க மனதோடு ஈடுபடுத்திருக்கீங்களா? இல்லை இல்லை. ஆனால் எனக்கு அது ஹாஸ்டலில் எனக்கு மற்றவங்க பண்ணும்போது, ஹாஸ்டலில் யாரையும் யாரையும் கம்பல் பண்ண மாட்டாங்க. ஆனால் மற்றவங்க அவ்வளோ ஈடுபாடாக இருக்கும்போது அவ்வளோ அவங்க ப்ரேயர் பண்ண போகும்போது, சர்ச்சுக்கு போகும்போது அவங்களோட நடவடிக்கைகள்லாம் தெரியும். அதாவது அவங்க ஆன்மீகத்தில் எந்த அளவுக்கு ஈடுபாடு இருக்காங்களோ அந்த அளவுக்கு அவங்களோட பேச்சு, நடவடிக்கை, செயல் இதிலெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து நான் அதனால் பைபிள் வாசித்தேன், நான் சர்ச் போனேன், நான் ப்ரேயர் பண்ணேன். நானுமே என்னை உணர ஆரம்பித்தேன். அந்த அந்த தருணம் என்னென்னா, அந்த செகண்ட் இயரில் நான் முழுமையாக நான் வந்து என்ன சொல்கிறது, ஆன்மீகத்தில் ஃபுல்லாக நான் ஈடுபாடானேன். என்னோடய நடவடிக்கை, பேச்சு, என்னோடய செயல் எல்லாத்துலேயுமே நான் வித்தியாசத்தை நான் உணர்ந்தேன். இது ரெண்டு வருஷம். அப்புறம் ரெண்டு வருஷம் படிப்பு முடிச்சாச்சு, வெளியே வந்தாச்சு. வீட்டில் பைபிள் வாசிக்க விட மாட்டாங்க, தெரியும்ல, நம்ம வீட்டிலலாம் பைபிளை பார்த்தாலே கோவம் விடுவாங்கல்ல, வாசிக்க விட மாட்டாங்க. அப்புறம் அப்படியே பைபிள்லாம் விட்டாச்சு. ஆனால் பத்திரமா வச்சுருக்கேன், பைபிள்லாம் விட்டாச்சு. அதுக்கப்புறம் அப்புறம் நம்ம ஃபேமிலி முழுக்க பார்த்திங்கன்னா நல்லா ஹிந்து. அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணி வந்த இடமும் பக்கா என்ன சொல்கிறது, ஹிந்து ஹிந்து ஃபேமிலி. அதாவது எங்கள் எங்கள் வீட்டில் அந்த மாதிரிலாம் பூஜை புனஸ்காரம்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனால் கல்யாணம் முடிஞ்ச வந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஆன்மீகத்தில் உறுதியாக இருக்கிறவங்க. ஸோ ஆனாலும் பாருங்கள், எனக்கு புகையை பிடிக்காது, கோயில் போக மாட்டேன், எங்கேயும் போக மாட்டேன், சாமி கும்பிடுன்னா பிடிக்காது, பூஜை என்ன விளக்கேற்றுனா பிடிக்காது, மாச்சலாக இருக்கவங்க, பிடிக்காதுன்னு கிடையாது. சொல்கிறாங்கன்னு கடமைக்கு செய்வேன். ஆத்மாத்மமாக நான் எதையுமே பண்ணலை. ஏன்னா அந்தளவுக்கு நான் ஆன்மீகத்தில் நான் மூழ்கலை. என்ன சொல்கிறது, ஆன்மீகங்கிறது அது வந்து உணர்வு சம்மந்தப்பட்டது. அந்த அளவுக்கு அந்த உணர்வு எனக்கு அப்போ வரைக்கும் வரலை. ரொம்ப நாளாச்சு. என்ன எத்தனை நாளாயிருக்கும், மேரேஜ் முடிஞ்சு ஒரு மூணு நாலு நாலஞ்சு வருஷம் கழிச்சு தான் நம்மளுக்கு ஆன்மீக என்ன சொல்கிறது, கடவுள்கிட்ட நம்மளை ஒப்படைச்சி அதை முழுசாக உணர்றதுக்கு எனக்கு அஞ்சு வருஷம் ஆச்சு உண்மையிலே. அதுவும் நம்ம தேடி போனால் தான் கிடைக்கும், தானாக வராது இல்லையா? நானாக தேடி போனேன். தேடி போனதுனால தான் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம ஒரு விஷயம் நம்ம வேணும்னு நினச்சா தான் நம்மளுக்கு கிடைக்கும். வேண்டாம் இது எனக்கு தேவையில்லை அப்படிங்கிற இடத்துல அது நம்மளை தேடியே வராது. ஆன்மீகமும் அப்படி தான். நம்ம வேணும், நான் உணரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி போனால் தான் உங்களால் உணர முடியுமே தவிர, சும்மா கடமைக்கு நான் அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னா அதெல்லாம் உணரவே முடியாது. நான் காலைல எழுந்திரிப்பேன், விளக்கேற்றுவேன், சாயங்காலம் விளக்கேற்றுவேன், இல்லைங்கள. செவ்வாய் வெள்ளி கோயிலுக்கு போவோம், இல்லைங்கள. அப்பப்போ பூஜையெல்லாம் கலந்துப்பேன், இல்லைங்கள. ஆனாலும் ஆன்மீகமும் எனக்கு தூரம்தான் அந்த சமயத்தில். ஒரு அஞ்சு வருஷம் மேரேஜுக்கு அப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆச்சு நான் முழுமையாக கடவுளை உணர்ந்து, ஆன்மீகங்கிறதுன்னு என்ன, கடவுள்னா என்ன அப்படிங்கிறத உணர்றதுக்கு எனக்கு அஞ்சு ஆறு வருஷம் ஆச்சு. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, க சொல்லுவாங்க, கோயிலுக்கு போனாலே எனக்கு கடுப்பாக இருக்கும். ஐயோ நாளைக்கு கோயில் போகணுமா அப்படிங்கும்போது அப்படியே சுருன்னு வரும். வேண்டா வெறுப்புக்குன்னு போவேன், நிற்பேன், கும்பிடுவேன், உட்காருவேன். இப்படியே தான் என்னோடய ஆன்மீக வாழ்க்கை போய்கிட்டே இருந்துச்சு. அந்த சமயம்லாம் எனக்கு என்னடா, ஆனால் நம்ம கடவுள்கிட்ட நெருங்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வரும். இது வந்து எல்லா மதத்துக்குமே உரித்தான ஒன்று. நீங்கள் கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, ஹிந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கடவுளாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த கடவுள்கிட்ட நீங்கள் நெருங்கணும்னு நினைக்கிறீங்க, கடவுள் உங்களோடயே ட்ராவல் பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் அவர்கிட்ட போக போக உங்கள் லைஃப்பில் நிறைய பிரச்சனைகள் வரும். அதாவது நிறைய சோதனைகள் வரும். நீங்கள் அந்த நீங்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, ஐயோ சி என்ன இந்த சாமியை கும்பிட்டா இப்படி சோதனை வருது, என்ன இந்த சாமியை கும்பிட்டா இப்படி பிரச்சனை வருது அப்படின்னு என்ன பண்ணிடுவாங்க, நான் பின் வாங்கிடுவாங்க. அப்படி பின் வாங்காமல் என்ன சோதனை வந்தாலும் என்ன, எனக்கு என் கடவுள் என் கூட இருக்கார் அப்படிங்கிற நம்பிக்கையில் அந்த பிரச்சனைகளையும் அவர் தா முடிச்சு வைப்பாருங்கிற நம்பிக்கையில் நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஆன்மீகத்தில் உங்களால் முடிஞ்ச இதை உங்களுக்காக உங்களோட டைம் பொன்னான நேரத்தை ஒரு குறிப்பிட்ட ஒரு நேரத்தை நீங்கள் கடவுளுக்குன்னு ஒதுக்கி அவங்க கூட பேசுகிறீங்களோ, அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணுறீங்களோ, அவங்களுக்காக நீங்கள் உட்காந்து பகவத்கீதை வாசித்தாலும் சரி, சஷ்டி புராணம் படித்தாலும் சரி, திருப்புகழ் பாடினாலும் சரி, இல்லை எனக்கு எதுவுமே படிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு பதினஞ்சு நிமிஷம் கண்ணை மூடி கடவுளை பிரார்த்தனை பண்ணுங்கள், ப்ரேயர் பண்ணுங்கள், அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுங்கள். அந்த இருபத்தாலு மணி நேரத்தில் ஒரு பதினஞ்சு நிமிஷம் உங்களால் கொடுக்க முடியாதா? அப்படி கொடுத்து பாருங்களேன். அந்த அது வந்து முழுக்க முழுக்க அது வந்து அதெல்லாம் ஒரு மாதிரியான ஃபீலிங், அதெல்லாம் சொல்ல வார்த்தை வராது பார்த்துக்கோங்க. ஆத்மார்த்தமாக அதை நீங்கள் அப்போ தான் உணர்வீங்க. ஆனால் நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் தாண்டி தான் நீங்கள் இதெல்லாம் உணர முடியுமே தவிர ப்ராப்ளம் வந்தோடனே பின் வாங்கிட்டீங்கன்னா உணரவே முடியாது. இப்போ ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நிறைய மாதிரி ஹிந்து பேர்லேருந்து நிறைய பேர் வேறு மொழி வேறு மதத்துக்கு போயிடுறாங்க, இஸ்லாமத்துக்கு போயிடுறாங்க, இந்த கிறிஸ்டினுக்கு போயிடுறாங்க. சரி, அவங்களுக்கு வந்து இதில் கிடைக்காத ஒரு ஆத்ம திருப்தி அவங்களுக்கு வேற்று மதத்தில் கிடைக்குன்னா சந்தோஷம் இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கேயும் போய் இருந்துட்டு ஐயோ இவ்வளோ பிரச்சனை வருது, சோதனை வருது அப்படின்ட்டு திரும்ப இந்த பக்கம் தாவாதீங்க. அது ரொம்பவே தப்பு. எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, நீங்கள் கும்பிடுற கடவுளுக்கு உண்மையாக இருங்க. அது நீ சொன்ன மாதிரி இந்து, கிறிஸ்டின், முஸ்லீம் யார் அல்லாவாக இருந்தாலும் சரி, நபிகள் நாயகமாக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, நீங்கள் கும்பிடுற தெய்வத்துக்கு நீங்கள் உண்மையாக இருங்க. நான் உங்களை நான் உங்கள் மதத்துக்கு உண்மையாக இருங்கன்னா சொல்லவே மாட்டேன். சரியா? கும்பிடுற தெய்வத்துக்கு உண்மையாக இருங்க. தெய்வத்துக்கு உண்மையாக இருந்தாலே போதும், நீங்கள் நல்லவங்களாக மாறுவீங்க. இந்த காலத்தில் அப்படி யார் இருக்கான்னு நினைக்கலாம், ஆனால் அதுதான் உண்மை. தெய்வத்துக்கு உண்மையாக இருக்கிறவங்க தெய்வத்தை பிரதிபலிப்பாங்க, அன்பாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, அடக்கமாக இருப்பாங்க, யாருக்கும் எந்த துரோகமும் பண்ண மாட்டாங்க. இதுதான் தெய்வத்தோட பிரதிபலிப்பு பிரதிபலிப்பு. புரியுதா? மற்றபடி நல்லா பட்டையும் கட்டியும் போட்டுக்கிட்டு நல்லா வாயில் கெட்ட வார்த்தை பேசிக்கிட்டு வ வம்பு தும்பு இழுத்துக்கிட்டு அப்படி திரியறவெல்லாம் பக்திமான்னு நினைப்பி நீங்கள் நினச்சிங்கன்னா அப்படி இல்லை. அவங்க கூட கடவுள் இருப்பாங்க நீங்கள் நினைக்கிறீங்களா? சத்தியமாக இருக்க மாட்டாங்க.
அப்படி பக்கட்டாக அலையிறவங்ககிட்டலாம் கடவுள் இருக்க மாட்டாங்க. கடவுள் கூட இருக்கிறவங்க எப்போவுமே அன்பாக இருப்பாங்க, அமைதியாக இருப்பாங்க, சாந்தமாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு எந்த கெட்டதும் நினைக்க மாட்டாங்க. அவங்கக்கிட்ட இரக்க குணங்கிறது அளவுக்கு அதிகமாகவே இருக்கும். இதை நீங்கள் ஆன்மீகத்துக்குள்ளே போனீங்கன்னா அழகாக உணரலாம். இதுதான் ஆன்மீகங்கிறது என்னோடய பார்வையில் இதுதான் ஆன்மீகங்கிற கருத்து. இன்னொன்று, என்னோடய லைஃப்பில் நடந்த ஒரு சம்பவம் ஒன்று இருக்குது. அதை நான் இன்றைக்கி சொல்லலை, நான் அடுத்த வீடியோவில் நான் அந்த சம்பவத்தை சொல்கிறேன். ஓகேவா? ஓகே, இது வந்து என்னுடைய கருத்துன்னு சொல்லியிருக்கேன். நான் சப்போஸ் ஒரு வேளை யாரோட மனசு நோகிற மாதிரியோ இல்லை தப்பாக ஏதாவது பேசியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. நான் என்னோடய வாழ்க்கையில் நடந்த ஆன்மீக சம்பவங்கள், நான் என்ன மாதிரி இருந்தேன், எப்படி இது பண்ணேன் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இதில் சொல்லியிருக்கேன். ஒருவேளை நான் தப்பாக எதுவும் பேசியிருந்தாலோ தவறான கருத்துக்களை நான் சொல்லியிருந்தாலும் தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்க. ஓகேவா? Thank you.